Raja raja chozhan பத்தி பேசும்போது நிறைய உள்ள வந்து லிரிக்ஸ் ரொம்ப அழகான வரிகள். ஆனா எனக்கு இந்த raja raja chozhan ஏன் அந்த பாட்டு ஆரம்பிச்சீங்க?
Raja raja chozhan நான், என்னை ஆளும் காதல் தேசம் நீதான். தேசத்தை அரசன் தான் ஆட்சி பண்ணுவான். ஆனா இங்க அரசனை தேசம் ஆட்சி பண்ணுது. நீதான் என்னுடைய தேசம், நீதான் என்னுடைய வாழ்க்கை, நீதான் எனக்கு சகலமும் அப்படின்னு தன்னுடைய மனைவியை பார்த்து, தன்னுடைய அன்புக்குரியவளை பார்த்து ஒரு இளைஞன் பாடுவது போல அந்த வரிகள் வரும். ராஜாவுடைய இசை என்பது எப்படின்னா, பெட்டியில ஏறி நீங்க உட்காந்துட்டீங்கன்னா போதும், ட்ரெயின் தானா உங்களை கூப்பிட்டுட்டு போயிடும். அது மாதிரி அவருடைய இசையை நம்ம பல இடங்களுக்கு அழைத்து சென்று விடும். சில சமயங்களில் நமக்கு தோன்றாத புதிய கருத்துக்களையும் தோன்ற வைக்கும். அதற்கு காரணம் அவருடைய இசையினுடைய நுணுக்கங்களும் அதில் அவர் காட்டுகிற அந்த சில சமயங்கள்ல நமக்கு பிடிபடாததுக்குள்ளிருந்து ஏதாவது மிக அற்புதமான ஏதாவது பிடிபடக்கூடும். அப்படியெல்லாம் ராஜாவினுடைய இசைங்கிறது, ilayaraaja அவர்களுடைய இசை என்பது அண்மை காலத்தில் மிகப்பெரிய சாதனைகளை செய்தது. அது உருவாக்கிய கவிஞர்களிலே நானும் ஒருவன்.